Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான promo வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. முத்துப்பாண்டி வந்து காலையில் வந்து எந்திரிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து காஃபி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. ஏய் என்னடி பண்ண வந்த அப்படின்னு சொல்லி பயமுறுத்துற மாதிரி போய் கேட்குறாங்க அந்த இடத்துல. நேத்தி விஷயம்லாம் நேத்தியோட முடிஞ்சு போச்சு. நீங்கள் என்கிட்ட வம்பு பண்ணால் மட்டும்தான் அந்த பொருள்லாம் நான் கையில் எடுப்பேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நான் வந்து நல்ல விதமாக தான் நடந்துப்பேன். ஏய் அந்த கையை காட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காட்டுறாங்க. ஏதோ பொருள் வந்து மறைச்சி வச்ச மாதிரி இருந்துச்சு. நீ அருவா தானே எடுத்துகிட்டு வந்த. ஓ நேற்று கண்டது இன்னமும் கனவுல கூட வந்துச்சா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இல்லையே, ஒரு வேளை கனவாக இருக்குமோ? எசக்கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இவ்வளோ போய் கல்யாணம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து யோசிக்கிறாங்க. இதுவே ரத்னாவை கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், நிம்மதியாக இருந்திருக்கலாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. சரி இவளை எப்போ வேணாலும் சமாளிச்சுக்கலாம். அதை விட இப்போ முக்கியமான விஷயம் வந்து செய்யணும்டா முத்துப்பாண்டி. எப்படி இருந்தாலும் அந்த பொருளை வந்து கண்டுபிடிக்கணும். நிச்சயம் வந்து வெட்டுக்கிளி தான் எடுத்திருப்பான். அவனை கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷனில் வெளு வெளுன்னு வெளுத்தா எல்லா உண்மையும் சொல்ல போறான்னு சொல்லிட்டு தான் கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க முத்துப்பாண்டி அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாங்க. நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது. நீ என்ன பண்ணுறன்னா முதல்ல வெட்டுக்கிளியை வந்து கூட்டிகிட்டு வந்துரு. சண்முகத்துக்கு தெரியாமல். என்ன சார் என்ன விஷயம்? எனக்கு அவன் மேலே சந்தேகமாக இருக்குது, கூட்டிகிட்டு வர முடியுமா முடியாதா? சரின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வெட்டுக்கிளி வாப்பா உன்னை ஐயா வந்து கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, ஒரு முக்கியமான வேலையா. ஏங்க சண்முகனை தேடுவாங்க, நான் இல்லைன்னா அப்புறம் அவர் என்ன ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளியை மட்டும் ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பரணி ஒரு பக்கம் வந்து காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை நேற்று காலையிலேருந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சண்முகத்துக்கிட்ட. பாத்தியா நேற்று மூக்க முடிக்க சாப்பிட்டுப்புட்டு சாப்பாடு வந்து அதிகமாக போடுற அதிகமாக போடுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அண்ணன்கிட்ட எப்படியெல்லாம் வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நான்லாம் உன்னை சாப்பிடுலாம் சொல்ல மாட்டேன். நேற்று நைட்டு நீ எப்படி உட்காந்து சாப்பிட்டியோ அதே மாதிரி இப்படியும் சாப்பிடு. ஆவுனா ரொம்ப தான் வந்து நடிக்கிறீங்க. என்ன தங்கச்சிங்களா என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ரத்னா நீ கூட போய் சொல்ல நினச்சி கூட பார்க்கல. உன் மதினிக்கு நல்லா வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டல, ஆனால் நீயே மதினின்னு சொல்லிட்டியா? வேற என்ன பண்ணுறது, உங்களுக்கு தான் மதினி, ஆனால் எனக்கு மனைவி கிடையாது. அது எப்படிரா அவங்களுக்கு மதினியா இருந்தா உனக்கு நான் பொண்டாட்டி தானடா, அதுவே உனக்கு தெரியாதா? அப்படி சொல்லுமா, நீ போதுமா இவனை மடக்கி பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம வைகுண்டம் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்கள் சங்காத்தமே வேணாம், எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, வெட்டிக்கிளி வேற சீக்கிரம் வர சொல்லியிருந்தேன், அவனை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு சண்முகம் மாட்டுக்கு அங்கேருந்து வேகமாக கிளம்புறாங்க. ஒரு பக்கம் எஸ்ஐ கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏண்டி உன் புருஷன் தானே அவன், இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லி பாக்கியம் வந்து பாண்டிய மாட்டை வந்து பேசுகிறாங்க. காலங்காத்தாலே வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? புருஷன்னா நீ என்ன பண்ணணும், அதுவும் ஆஃபீஸ் உத்தியோகம் இருந்தா சாப்பாடு வந்து சுட சுட சமைச்சு மத்தியானம் கொண்டு போய் கொடுத்து விடுறது தானே வந்து அழகு. அதை விட்டுட்டு அவன் ஹோட்டலில் சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்? நான் நல்லது தானே சொல்கிறேன், இது ஒன்றும் தப்பாக தோணலையே. நான் என்ன இவளை எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி சமைச்சு போடு நான் கேட்குறேன், புருஷனுக்கு நீ தான் வந்து சமைச்சு போடணும் சரியா, போய் சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போய் கொடு சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல.
சரி, அவங்க சொல்கிற நியாயமாக தான் இருக்குது, சமைச்சு போடுமா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி வந்து பேசி பழகிட்டு இருந்தாதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமை ஏதாவது வரத்துக்கு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அதை விட்டுட்டு எலியும் புளியுமா சண்டை போட்டுட்டு இருந்தா சரியா வரும்? பாக்கியம் இதெல்லாம் நீ சொல்ல மாட்டியா? என்ன இவங்க சிக்க வைக்கிறதுக்கு சொல்கிறாங்களா, இல்லை எதுக்காக சொல்கிறாங்க? ஒன்றும் புரியல. எதுக்கோ ஒன்று, நல்லதோ கெட்டதோ அவங்க நல்ல விதமாக தானே சொல்கிறாங்க, அதே மாதிரி செஞ்சிருமா அப்படின்னு சொல்லி பாக்கியம் சொன்னனால கிச்சனில் வந்து தடபுடலாம் சமைச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெட்டிக்கிளி வந்து ஸ்டேஷனுக்கு வந்து வந்துடுறாங்க. சொல்கிறா, அந்த பொருள் எங்கே? என்ன பொருள் சார் திடீர்னு வந்து கேட்டிங்கன்னா? என்ன கடையிலேருந்து ஜாமான் வேணுமா? அது எதுக்கு நீங்கள் வந்து என்ன கூப்பிட்டு விட்டீங்க? ஏதாவது வந்து கடையில் போய் வாங்கிக்க வேண்டியதானே. பாத்தியா அவனை நக்கலை, மரியாதையாக நீ ஏன் சொல்லிட்டேன்னா இங்கேருந்து அடி உதம் வாங்காமல் போயிடுவேன். சண்முகம் தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா? சண்முகம் தம்பினா அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்னது சண்முகம் தம்பியா? இப்போ உன்னை வெளு வெளுன்னு வெளுக்கிறதுக்குள்ளே நீயா எல்லா உண்மையும் சொல்லிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். என் பொருளை எங்கடா எடுத்து ஒழிச்சு வச்சிருக்க? நீ தானடா கேட்ட, வேலை ரெண்டு நாளில் போயிடும். உனக்கு எப்படா இதெல்லாம் தெரிஞ்சிச்சு? ஊருக்குள்ளே சொன்னதை தான் நான் சொன்னேன். இது சண்முகத்துக்கு கூட தெரியும், ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அப்போ நான் எல்லாருமா அந்த பொருளை எடுத்து வச்சிருக்காங்க, இதெல்லாம் தப்பு சார். டேய் எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சுடா, அன்றைக்கி நாலு பேர் சேர்ந்து தான் என்னை அடித்து அந்த பொருளை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலை அந்த அடித்த நாலு பேரில் ஒரு ஆள், நான் அந்த நாலு பேரை பற்றி கேட்கல, மரியாதையாக அந்த பொருளை கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன் எது செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து எஸ்ஐக்கு வந்து மீட் பண்ணலான்னு வராங்க. நம்ம முத்துப்பாண்டியன் எட்டி ஒரே உத விடுறாங்க. கீழே வந்து உழுவுறாப்புல. என்னடா பூச்சாண்டி காட்டுறியா? பொருளை எடுத்து வச்சுட்டு ஏன் வேலைக்கு ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிறியா? சண்முகம் சொல்லி தானே செஞ்ச, எங்கள் அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? உன் அண்ணன் என்ன செஞ்சு கிழிக்கிறான்னு நானும் பார்க்குறேன்னு சொல்லி வெட்டிக்கிளியை போட்டு அடிடின்னு அடிக்கிறாங்க முத்துப்பாண்டி. எதுக்குங்க இவரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எஸ்ஐக்கு வந்து கேட்குறாங்க. என் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து கேள்வி கேட்குற அதிகாரம்லாம் உனக்கு கிடையாது, எதுக்காக வந்த? உங்கள் அம்மாவும் அத்தையும் சாப்பாடு வந்து கொடுத்துட்டு வர சொன்னாங்க. ஓ பொண்டாட்டிங்கிற பாசத்தில் வந்தீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நக்கலா. அப்படிலாம் இல்லை, ஏதோ கடமைன்னு சொன்னாங்க, எனக்கும் சரின்னு பட்டுச்சு, அத்தையோட மனசு கஷ்டப்படக்கூடாதுங்க தான் நான் வந்து கொண்டு வந்து கொடுத்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்போனா அந்த சோழியை மட்டும் பார்த்துட்டு போகணும், எனக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணக்கூடாது, மரியாதையாக சொல்கிறா சொல்கிறாங்கிற மாதிரி கேட்டு அடி அடிக்கிறாங்க. சாப்பாடு கொடுத்துட்டேன்ல, இங்கேருந்து போக போறியா இல்லையான்னு சொல்லி குச்சியை தூக்கி வேறு இடத்துல வந்து அடித்ததுனால அவங்க மாட்டுக்கும் பயந்துட்டு ஓடுறாங்க. இன்னொரு வாட்டி இந்த பக்கம் ஏதாவது சாப்பாடு தூக்கிட்டு வந்தால் அது தூக்கிட்டு வந்தான்னு வச்சுக்கிங்க, நான் தொலைச்சி போடுவேன் தொலைச்சின்னு சொல்லி அந்த இடத்துல அசிங்கப்படுத்துற மாதிரி பேசணுன்னா அவங்க மட்டும் போகிறாங்க. இந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி இருந்தாலும் வந்து அண்ணன்ட்ட வந்து சொல்லிடணும், இல்லாட்டி வெட்டுக்கிளி ரொம்ப பாவம்னு சொல்லிட்டு எசைக்கு வந்து இந்த தகவலை எப்படி ஷேர் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.